Hey guys, this is Reshma Anand. Welcome back to my channel. So இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எஸ்பெஷலி கேர்ள்ஸ்க்கு பயங்கர இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க கிச்சன் ஐட்டம்ஸை வச்சே ஒரு ஃபைவ் ஸ்டெப்ஸில் நம்ம ஃபேஷியல் தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ ஃபேஷியல்னாலே வந்து நம்ம பார்லர் சலூன்லாம் போனோம் அப்படின்னா வந்து நியர்லி ஒரு டூ கே ஆச்சும் இப்போ வந்துடுது. ஸோ நம்ம வந்து அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வீட்லேயே மினிமம் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வச்சு எப்படி நம்ம ஃபேஷியல் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஃபேஷியல் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த ஃபேஷியல் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு before facial after facial difference நல்லா தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இன்றைக்கி இந்த ஃபேஷியலில் என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். So yes so yes this is the facial கிட்டா. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிளென்சர் தாங்க. ஸோ கிளென்சருக்கு வந்து நான் இந்த கர்ட் கிளென்சர் தான் அப்ளை பண்ண போகிறேன். கிளென்சருக்கு அப்புறம் செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபேஸ் ஸ்க்ரப். அதாவது ஃபேஸ் வந்து நம்ம நல்லா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நான் இந்த ஆல்மண்ட் டொமேட்டோ ஃபேஸ் ஸ்க்ரப் தான் யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா சூத்திங். நம்ம ஏதாவது நம்ம ஃபேஸில் வந்து ஜெல் அப்ளை பண்ணோங்க. அதுக்கு ஆலோவேரா தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஃபோர்த் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசாஜ். நம்ம ஃபேஸ்க்கு வந்து ஒரு நல்ல மசாஜ் கொடுக்கணும். அதுக்கு வந்து நான் இந்த Secret dough prepare பண்ணி வச்சுருக்கேன். இந்த டோ நீங்கள் யூஸ் பண்ணி மசாஜ் பண்ணிங்கனாலே உங்கள் ஃபேஷியல் ஹேர்லாம் கூட ரிமூவ் ஆகும். அண்ட் லாஸ்ட்டாக வந்து ஃபேஸ் பேக்குங்க. அதுக்கு வந்து நான் பீட்ரூட் ரைஸ் ஃபேஸ் பேக் தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எல்லா ஸ்டெப்ஸும் முடிச்சுட்டு ஃபைனலாக நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கொரியன் கேர்ள்ஸ் மாதிரி அந்த கிளாஸ் ஸ்கின் கிடைக்கும். ஸோ வாங்க நம்ம ஃபேஷியலை ஸ்டார்ட் பண்ணலாம். So let's start with step one, cleanser.
Cleanser பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒன்றுமே இல்லைங்க. ஹங் கர்ட் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கு கூட ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் ஹனி, ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படின்னா உங்களோட கிளென்சர் ரெடி ஆயிரும். இதை நீங்கள் உங்கள் ஃபேஸ் அண்ட் நெக்கில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா உங்கள் ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணுங்கள். இதிலே உங்கள் ஃபேஸில் இருக்க டெட் பார்ட்டிகல்ஸ்லாம் ஆல்மோஸ்ட் ரிமூவ் ஆயிரும்.
இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சாஃப்டான towel and bowl with water எடுத்துக்கோங்க.
நீங்கள் ஸ்பாஞ்ச் அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆர் எல்ஸ் டவலும் கூட பெட்டர் தான்.
ஸோ இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிச்சாச்சு. செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ஃபாலியேட் தான். ஸோ இந்த பியூரி வச்சு தான் நம்ம இன்றைக்கி எக்ஸ்ஃபாலியேட் பண்ண போகிறோம். நீங்கள் எல்லாமே வந்து ரொம்ப மினிமம் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு ஆளுக்கு அப்படிங்கிறதப்ப நம்ம நிறைய செஞ்சு வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப கொஞ்சமாக செஞ்சுட்டாலே போதும்.
ஃபேஸ் ஸ்க்ரப்க்கு ஒரு மிக்சி கிரைண்டர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலு பாதாம், டூ டேபிள் ஸ்பூன் பால், ஹாஃப் டொமேட்டோ எல்லாமே ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களோட ஃபேஸ் ஸ்க்ரப் ரெடி ஆயிரும். இதை நீங்கள் ஃபேஸ் அண்ட் நெக்கில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்கள் ஃபேஸை நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ரஃப்பாக பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்கள் ஸ்கின் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஜென்டலாக இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணிங்க அப்படின்னாலே வந்து உங்கள் ஃபேஸில் இருக்க பிளாக் ஹெட்ஸ், டெட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி உங்கள் ஃபேஸே வந்து நல்லா எக்ஸ்பாலியேட் ஆகிடும்.
ஸோ இப்போ வந்து நம்ம செகண்ட் ஸ்டெப்பும் முடிச்சிட்டோம். ஸ்டெப் த்ரீ நம்ம சூத்திங் ஜெல் பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்கு ரீசன்ட் மோஸ்ட் ஃபேவரட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ரிவ்யூ தாங்க உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம எந்த அளவுக்கு ஆலோவேரா ஜெல்லாம் அப்ளை பண்ணி நம்ம பாடியை மாய்ஸ்சராக வச்சுக்கிட்டாலும் நம்ம கரெக்டான மாய்ஸ்சரைசிங் க்ரீம் யூஸ் பண்ணாதாங்க நம்ம ஃபேஸ் அண்ட் பாடி நல்லா மாய்ஸ்சராக இருக்கும். அதுவும் என்னோடது dry skin, winter season start ஆனதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரீம் ட்ரையாக மாறிடுச்சு. அப்படி இருக்கும்போது நான் நிறைய மாய்ஸ்சரைசிங் க்ரீம் வந்து ட்ரை பண்ணிட்டேங்க. பட் எதுவுமே எனக்கு அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் தரல. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஸ்கின்னுக்கு வந்து நல்லா மாய்ஸ்சரும் கொடுக்கணும், அட் the same time என்னோட ஸ்கின் வந்து நல்லா ஹைட்ரேட்டாகவும் வச்சுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது தான் நான் ரீசெண்டாக மாமாஎர்த்தோட beetroot hydraful light moisturising cream வந்து ட்ரை பண்ணேன். இது நிஜமாவே எனக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ரிசல்ட் கொடுத்துச்சுங்க. என்னோட ஃபேஸ்க்கு வந்து நல்ல மாய்ஸ்சரும் கொடுத்துச்சு. And at the same time என்னோட ஃபேஸ் வந்து நல்லா ஷைனிங்காக ஹைட்ரேட்டடாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து நான் இதை ட்ரை பண்ணால் உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இதில் இருக்க மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா beetroot and hyaluronic acid. Beetroot பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு நேச்சுரல் க்ளோ கொடுக்கும். அண்ட் ஹையலுரானிக் ஆசிட் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும்.
சி என்னோட ஃபேஸ் வந்து நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது, அட் the same time நல்லா ஹைட்ரேட்டடாகவும் இருக்குது. ஸோ இதில் வந்து பீட்ரூட் மட்டும் இல்லைங்க, விட்டமின் சி, ரைஸ் வாட்டர், கொக்கோன்னு மூணு மாய்ஸ்சரைசிங் க்ரீம் இருக்குது. ஸோ ஸோ ஃபர்ஸ்ட் இந்த vitamin C daily glow moisturising க்ரீமில் இருக்க மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சியும் டர்மரிக்கும் தான். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாடி நல்லா பிரைட் ஆக்கி ஒரு நேச்சுரல் க்ளோ கொடுக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மாமாஎர்த்தோட rice dewy bright light moisturising cream. So இதில் இருக்க இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரைஸ் வாட்டரும் நியாசினமைடும். ஸோ நியாசினமைட் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் ஆக்கும். அண்ட் ரைஸ் வாட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் ஆக்குங்க. அண்ட் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணும்போதே நல்ல மாய்ஸ்சரைஸ்டாக இருக்குங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா மாமாஎர்த்தோட cocoa rich light moisturising cream. So இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதில் இருக்க ingredient cocoa and vitamin E. Cocoa பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைஸாக வச்சுக்கோம். அண்ட் விட்டமின் இ வந்து நம்மளோட ஸ்கின்னோட டெக்ஸ்சரே நல்லா இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஸோ இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தாலே வந்து நம்மளோட ஸ்கின்னோட டெக்ஸ்சர் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நீங்களும் இந்த நாலு மாய்ஸ்சரைசிங் க்ரீமில் உங்களோட ஃபேவரட்டான க்ரீம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மாமாஎர்த் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட Indian brand and Mamaearth products எல்லாமே வந்து பிளாஸ்டிக் பாசிட்டிவ். ஸோ மாமாஎர்த் ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் நியர்பையில் இருக்க க்ராசரி ஸ்டோர்ஸ், சூப்பர் மார்க்கெட்ஸ்னு எல்லா ஸ்டோர்ஸ்லையுமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பக்கத்தில் எந்த ஸ்டோரில் மாமாஎர்த் ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்கோ அந்த ஸ்டோரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் ஆன்லைனில் மாமாஎர்த் ஆப் அண்ட் வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் nykaa, flipkart, Amazon purpleனு எல்லா பியூட்டி ஆப்லேயுமே அவைலபிளாக இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம், என்னோட code charm twenty twenty five நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாமாஎர்த் ஆப் அண்ட் வெப்சைட்டில் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ மாமாஎர்த் வந்து அவங்களோட கஸ்டமர் ஃபீட்பேக்கு ரொம்ப வேல்யூ கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் அவங்களோட ஆனியன் ஷாம்புலே கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்களும் ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாய்ஸ்சரைசர்லாம் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். தேர்ட் ஸ்டெப் சூத்திங் தான் பண்ண போகிறோம்.
ஸோ அதுக்கு வந்து ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். ஆலோவேரா ஜெல்லை லைட்டாக நீங்கள் எப்படி லைட்டாக சுரண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஜெல் ஈஸியாக நம்ம ஃபேஸில் அப்ளை ஆகும்.
இதுக்கு வந்து நீங்கள் இந்த ஆலோவேரா ஜெல் கடையில் வாங்கினது யூஸ் பண்ணாதீங்க, ஃப்ரெஷ்ஷாக உங்கள் வீட்டிலே இருக்கும். ஸோ அதையே நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நேச்சுரல் ஆலோவேரா நீங்கள் அப்ளை பண்ணும்போது தான் உங்களுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தியாக கிடைக்கும். இது வந்து ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் நீங்கள் மசாஜ் பண்ணலாம். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஃபேஸ் ஸ்டீமர் எடுத்து நம்ம ஃபேஸ் வந்து ஸ்டீம் பண்ணணும். ஸ்டீமர் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் நார்மலாக இண்டக்ஷனில் தண்ணியை கொதிக்க வச்சு உங்கள் ஃபேஸை வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அதில் காட்டலாங்க.
ஸோ இப்போவே வந்து உங்கள் நோஸ் எட்ஜஸ்லாம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியுங்க. ஸோ ஸ்டெப் த்ரீ ஓவர் ஆயிடுச்சு. ஸ்டெப் ஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னோடய Secret dough. So இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப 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 ஈஸி தாங்க.
அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் லைட்டாக தண்ணி சேர்த்து நீங்கள் ஒரு டோ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட Secret dough ரெடி ஆயிருங்க.
இந்த டோவை எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸில் வச்சு இந்த மாதிரி அப்வர்ட் டைரக்ஷனில் நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போதே உங்கள் ஃபேஸில் இருக்க எக்ஸஸ் ஹேர்லாம் ரிமூவ் ஆகிடும்.
ஸோ இப்போ வந்து ஸ்டெப் ஃபோரும் முடிஞ்சிருச்சுங்க. So last step face pack தான். ஸோ நான் இன்றைக்கி beetroot rice flour face pack தான் அப்ளை பண்ண போகிறேன்.
ஃபேஸ் பேக்கு அரிசி வேக வச்ச தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது கூட ஹாஃப் கட் பண்ண பீட்ரூட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாதி ஆலுவேரா ஜெல், ஒரு பிஞ்ச் சாஃப்ரான், ஒரு விட்டமின் இ கேப்சூல் ஆயில், இதெல்லாம் ஓவர் நைட் சோக் பண்ணி அடுத்த நாள் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிருக்கும். இப்போ நீங்கள் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப வாட்டராக இருக்கிறதுனால நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து உங்கள் ஃபேஸ் அண்ட் நெக்கில் ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து உங்கள் ஃபேஸ்க்கு ஒரு நல்ல நேச்சுரல் க்ளோ கொடுக்கும், ஷைனிங்காக வச்சுக்கோங்க.
ஸோ இதை வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம இப்படியே விட்டுறலாம்.
இப்போ என்னோடய ஃபேஸ் பேக் நல்லா ட்ரை ஆகிருச்சு. நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம்.
ஸோ இப்போ தாங்க நான் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ என்னோடய சீக்ஸ் ஏரியா அண்ட் என்னோடய நெத்திலெல்லாம் பார்த்தா உங்களுக்கே ஒரு நல்ல சேஞ்சஸ் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கில் வந்து என்னோடய ஃபேஸ் எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து எப்படி க்ளோவாக ஷைனிங்காக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ஃபேஷியலை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஃபேஷியல் வந்து நீங்கள் மந்த்லி ட்வைஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஏன்னா எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம ஃபேஸ்க்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. அண்ட் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்க்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபேஷியல் ட்ரை பண்ணலாம். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் உங்கள் ஃபேஸில் தெரியுங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.